السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க நல்ல காரியங்களை நிறைவாக பேணி வாழக்கூடிய தௌஃபீக்கையும், தீமையான காரியங்களை விட்டு வாழக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அதனுடைய பரக்கத்தினால் இம்மை மறுமையுடைய எல்லா நலவுகளையும் அல்லாஹ் நிறைவாக தந்து, இம்மை மறுமையுடைய எல்லா துன்பங்களை விட்டும் அல்லாஹ் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சில விஷயங்களை அல்லாஹ் கடமையாகவே ஆக்கியிருக்கின்றான். அந்த விஷயங்களை அல்லாஹ் நமக்கும் சொல்லித் தந்திருக்கின்றான். நாம் செய்ய வேண்டிய விஷயங்களை சுன்னத்தாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்யக்கூடிய அந்த செயல்களை அல்லாஹ் கட்டாய கடமையாக ஃபர்லான ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். அதிலே அல்லாஹ் சொல்லும் போது சொல்வான், وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் 10 விஷயங்களை கொண்டு நாம் சோதித்தோம் என்பதை அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்வான், ஃபஅத்தம்மஹுன்ன. அந்த 10 விஷயங்களையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பரிபூர்ணமான முறையிலே நிறைவேற்றினார்கள், பரிபூர்ணப்படுத்தினார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அந்த 10 விஷயங்கள் என்பது பார்ப்பதற்கு மிக பிரமாண்டமான விஷயமாக நம்முடைய கற்பனை தோன்றலாம். ஆனால் கற்பனையான விஷயங்கள் உயர்ந்த விஷயங்கள் கிடையாது. சாதாரணமாக செய்ய வேண்டிய செயல்கள் தான். ஆனால் அதை செய்வதற்கு மிக சோம்பேறித்தனப்படக்கூடிய ஒரு வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கையை பார்க்கின்றோம். அந்த சாதாரண விஷயங்களை நாம் பேணி வாழக்கூடிய நேரங்களிலே அல்லாஹ் தஆலா நமக்கு நிரந்தரமான ஆரோக்கியத்தை அல்லாஹ் தருகின்றான். அதை பேணக்கூடிய விஷயங்களிலே அல்லாஹ் தஆலா நம்முடைய சோதனைகளை விட்டும் வியாதிகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான் என்பதை திருமறையின் விளக்கமாக நாம் பார்க்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிற்கு அல்லாஹ் கொடுத்த அந்த 10 சோதனைகள் என்பதை பார்க்கும் நேரத்திலே தலையோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஐந்து. தலையிலிருந்து தலை முழுக்க இருக்கக்கூடிய அந்த உறுப்புகளிலிருந்து ஐந்து விஷயங்களை அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கின்றான். உடலுடைய மற்ற பாகங்களிலிருந்து ஐந்து விஷயங்களை அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கின்றான். அந்த விஷயங்கள் பார்ப்பதற்கு சாதாரணமான விஷயங்கள் தான். நம்மால் செய்ய முடியுமா என்றால் நிச்சயமாக செய்ய முடியும். ஆனால் சில விஷயங்களை செய்வதற்கு சோம்பேறித்தனம் தடையாக இருக்கின்றது. சில விஷயங்களை செய்வதற்கு வெட்கப்படுவது, பிறருக்கு முன்னால் நாம் எப்படி வாழ முடியும் என்பதாக நமக்கு நாமே வெட்கப்பட்டுக் கொண்டு அல்லாஹ்வுடைய கடமைகளை செய்வதிலே நாம் புறக்கணித்து வாழ்கின்றோம் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அந்த 10 விஷயங்களிலிருந்து தலையில் இருக்கக்கூடிய 5 விஷயங்கள் என்ன என்பதை பார்க்கும் நேரத்திலே மீசையை கத்தரிப்பது. மீசை என்பதற்கு அரபியினுடைய வாசகமாக சொல்லும் வார்த்தை ஷாரிப் என்பதாக சொல்லித் தருகின்றார்கள். ஷாரிப் என்றாலே குடிக்கக்கூடிய என்பதாக அதனுடைய விளக்கம் அமைந்திருக்கின்றது. நாம் குடிப்பதற்கு முன்பாக பெரிய மீசை வைக்கின்றோம் என்றால் அந்த குடிவாரத்திற்குள்ளாக அந்த மீசை முதல் முதலாக செல்லுகின்றது. நம்முடைய நாசிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த துர்க்காற்று கிருமிகள் எல்லாம் அந்த தண்ணீரோடு கலந்து நம்முடைய உடம்புக்குள்ளாக செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். எனவேதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சொன்ன கடமைகளிலே ஒன்று மீசையை கத்தரித்து வாழுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீசையை கத்தரியுங்கள். எந்த அளவுக்கு என்றால் மீசை வைக்கக்கூடிய அளவையும் மார்க்கம் சொல்லித் தருகின்றது. ஒரு மனிதனுடைய யதார்த்தமான புருவத்தினுடைய அளவு எவ்வளவு இருக்கின்றதோ அதே அளவுக்குத்தான் மீசையும் இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித் தருகின்றது. அந்த மீசையை எப்போதெல்லாம் கத்தரிக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லும் நேரத்திலே வாரத்திற்கு ஒரு முறை அந்த மீசையை கத்தரிக்க வேண்டும், ஒட்டி நறுக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, அதே போலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்ன செய்திகளிலே தலைக்குள்ளாக உள்ள செயல்களில் ஒன்று வாய் கொப்பளித்தல். வாய் கொப்பளிக்கக்கூடிய இந்த விஷயங்களிலே நம்மில் பலர் பொடுபோக்காக இருப்பதன் காரணத்தினால் பல் சம்பந்தப்பட்ட பலவிதமான பிரச்சனைகள் வரக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். பல் மருத்துவரிடத்தில் சென்றால் அவர் சொல்லக்கூடிய செய்தி, ஒரு நாளைக்கு 2 முறை கட்டாயம் பல் துலக்குங்கள், தூங்குவதற்கு முன்பாக வாயை இரண்டாவது முறையிலே கொப்பளியுங்கள், உணவை சாப்பிட்டு விட்டால் வாயை கொப்பளியுங்கள் என்பதாக அவர் சொல்வார். ஆனால் மார்க்கத்திலே சொல்லித் தரப்பட்டிருக்கின்றது, வாயை கொப்பளிப்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஃபர்லான கடமை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வழிமுறையாக அல்லாஹ் நமக்கு அமைத்து தந்திருக்கின்றார். மூன்றாவதாக நாசிக்கு தண்ணீர் செலுத்துவது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவர்கள் இரவிலே தூங்கி முழித்து விட்டால் மூக்கை நன்றான முறையிலே மூன்று முறை நாசிக்கு தண்ணீர் செலுத்தி மூக்கை சுத்தம் செய்யுங்கள். ஏனென்றால் இரவு நேரத்திலே அந்த மூக்கிற்குள்ளாக ஷைத்தான் தங்குகின்றான். அவன் தங்கி உங்களை அதிகாலையிலே இரவு நேரத்திலே தஹஜ்ஜத்திற்காக எழுவதாக இருந்தாலும் சரி, ஃபஜ்ருக்கு எழுவதாக இருந்தாலும் சரி, அந்த ஷைத்தான் உங்களை தட்டி கொடுக்கின்றான். அவனுடைய அரவணைப்பிலேயே நீங்கள் உறங்கி விடுகின்றீர்கள். தஹஜ்ஜத்து தொழாமல் ஃபஜ்ரை தொழாமல் உறங்கி விடுகின்றீர்கள். அதற்கு காரணம் அந்த மூக்குக்குள்ளாக நாசிக்குள்ளாக ஷைத்தான் குடியேறி இருக்கின்றான். எனவேதான் அதிகாலை நேரத்திலே விழித்து விட்டால் அவனை வெளியேற்றுவதற்காக அந்த மூக்கிலிருந்து மூன்று முறை நாசிக்கு சுத்தம் செய்யுங்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நான்காவது செயல் மிஸ்வாக் செய்வது. மிஸ்வாக் என்பது பொதுவாகவே பார்க்கும் நேரத்திலே நம்மிடத்திலே அதிகாலை ஒருவேளைதான் பல் துலக்குவது என்ற புழக்கத்தை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கும் நேரத்தில் எல்லாம் மிஸ்வாக்கு செய்யக்கூடிய பழக்கத்தை வைத்திருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தொழுகை நேரம், தொழுகை அல்லாத நேரம், எல்லா நேரத்திலையும் மிஸ்வாக்கு செய்யக்கூடிய பழக்கத்தை வைத்திருந்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். எந்த அளவுக்கு என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தங்களுடைய இறுதி காலகட்டத்திலே படுக்கையிலே அமர்ந்திருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அருகாமையிலே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய சகோதரர் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். அவருடைய கரத்திலே மிஸ்வாக் வைத்திருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தன்னுடைய மச்சினரை ஏறெடுத்து பார்க்கின்றார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், தாங்களுக்கு மிஸ்வாக் வேண்டுமா என்பதாக கேட்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தலை அசைக்கின்றார்கள். அந்த மிஸ்வாக்கை வாங்கிய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த மிஸ்வாக்கை நான் மிருதி எடுத்து தரவா என்பதாக, மெதுவாக்கி தரவா என்பதாக கேட்கின்றார்கள். ஆம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தலை அசைக்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் வழங்கிய மிகப்பெரிய பாக்கியம், எந்த துணைவிக்கும் கிடைக்காத பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு இறுதி நேரத்திலே தந்தான். அந்த பாக்கியம் என்னவென்றால், அந்த மிஸ்வாக்கை என்னுடைய வாயிலே வைத்து என்னுடைய எச்சின் மூலமாக அந்த மிஸ்வாக்கை நான் மிருதுவாக்கினேன். அந்த மிஸ்வாக்கை வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அந்த உமிழ் நீரிலே கலந்து அவர்கள் பல் விளக்கினார்கள், பல் துலக்கினார்கள், மிஸ்வாக்கு செய்தார்கள் என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இறுதி நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு எச்சில் என்னுடைய வாயிலே பட்டது, என்னுடைய வாயிலுடைய எச்சில் பெருமானார் ஸல்லல்லாஹு எச்சிலோடு கலந்தது என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காண்பிக்கக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். மிஸ்வாக் என்பது பல் துலக்காமல் பிறரோடு பேசும் நேரத்திலே நம்மை ஒரு விதமாக வெறுக்கும் காட்சிகளை பார்க்கின்றோம். கணவன் மனைவிக்கு மத்தியிலே பல் துலக்காமல் பேசும் நேரங்களிலே குடும்பம் பிளவுபடக்கூடிய எத்தனையோ குடும்பத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்யக்கூடிய செயல்களிலே, செய்த செயல்களிலே நான்காவது செயல் பல் விளக்கியது, மிஸ்வாக் செய்தது என்பதை பார்க்கின்றோம். ஐந்தாவதாக தலைக்குள்ளாக உள்ள செயல்களிலே தலையை நேர் வாங்கெடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சீவக்கூடிய பழக்கத்தை வைத்திருந்தார்கள். மிகப்பெரிய கிருதாவை போன்ற முடிகளை வைத்திருப்பார்கள். அந்த முடியை பாதியாக வகுந்து நடு வாங்கெடுக்கக்கூடிய பழக்கத்தை வைத்திருந்தார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை சோதித்த அந்த செயல்களை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். கண்ணியமிக்கவர்களே, அதே போன்றுதான் உடலுடைய பகுதிகளிலிருந்து ஐந்து விஷயங்களை அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கடமையாக்கினான். நமக்கு ஃபர்து கிடையாது, அவைகள் சுன்னத் என்பதாக மார்க்கம் சொல்லித் தருகின்றது. அதிலே ஒன்றுதான் நகம் கத்தரிப்பது. வாரந்தோறும் நகத்தை வெட்ட வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சுன்னத்தாக சொல்லித் தந்திருக்கின்றார்கள். நகம் யார் வளர்க்கின்றார்களோ நரகவாதிகளுடைய அடையாளம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கெல்லாம் எச்சரித்தும் இருக்கின்றார்கள். நான் மிஅராஜிற்கு சென்றிருந்தேன். அப்படி செல்லும் நேரத்திலே சில மனிதர்கள் செம்புகளாலான நகத்தை உடையவர்களாக, மிகப்பெரிய நகத்தை உடைத்தவர்களாக சில மனிதர்கள் இருந்தார்கள். அவர்கள் அந்த செம்பிலாலான அந்த பெரிய நகத்தின் மூலமாக தன்னுடைய முகம், தன்னுடைய உடம்பு, தன்னுடைய கை கால்கள் எல்லாம் பிராண்டிக் கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்து நான் கேட்டேன், ஜிப்ராயிலே, இது என்ன காட்சி? இது கொடுமையாக இருக்கின்றது. இவர்கள் மிகப்பெரிய செம்பிலாலான நகத்தை பெற்றிருக்கின்றார்களே, உடம்பு முழுக்க கீறி கொள்கின்றார்களே என்பதாக கேட்கும் நேரத்திலே ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னை பார்த்து சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களே, இவர்கள்தான் உலகத்திலே வாழும் வாழ்க்கையிலே மனிதனுடைய மாமிசத்தை சாப்பிட்டவர்கள், பிறருடைய தீமையான விஷயங்களை புறமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அதன் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா இன்றைய தினத்திலே அவருடைய உடம்பிலிருந்து அல்லாஹ் நகத்தை வளர வைத்து, அதுவும் செம்பிலாலான நரகமாக அல்லாஹ் அமைத்து, அந்த நகத்தின் மூலமாக தங்களுக்கு தாங்களே கீறிக் கொள்கின்றார்கள், வேதனையை ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஅராஜிலே சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். நகம் வெட்டுவது என்பதை மார்க்கம் சொல்லித் தருகின்றது. வாரத்திற்கு ஒரு முறை நகத்தை வெட்ட வேண்டும், மீசையை வாரத்திற்கு ஒரு முறை நாம் கத்தரிக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். அதே போன்றுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடம்பினுடைய பகுதியிலிருந்து செய்த செயல்களிலே ஒரு செயல் மறைவிடத்தினுடைய முடிகளை அகற்றுவதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபர்லாக செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அதை சுன்னத்தாக ஆக்கி நாம் செய்யுமாறு அல்லாஹ் பணித்திருக்கின்றான். உலகத்திலே மிகப்பெரிய வியாதிக்கு அடிப்படையாகவே அமைந்திருப்பது மறைவிடத்தினுடைய முடிகளை அகற்றாமல் வாழ்வதன் காரணத்தினால் மிகப்பெரிய கிருமிகள் தொற்று நோயாக உருவெடுத்து பலவிதமான பாதிப்புகள் ஏற்படக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். மார்க்கத்திலே இதற்கும் தகுதியை வைத்திருக்கின்றது. 20 நாளுக்கு ஒரு முறையாவது குறைந்தபட்சமாக மறைவிடத்தினுடைய முடிகளை நீக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித் தருகின்றது. அதிகபட்சமாக 40 தினத்திற்குள்ளாக இந்த முடிகளை அகற்ற வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த செயல்களிலே உடம்பினுடைய பகுதியிலே ஹத்னா செய்வதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபர்லாக செய்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சுன்னத்தாக ஏற்படுத்தி தந்திருக்கின்றார்கள். இந்த ஹத்னாவின் மூலமாக மிகப்பெரிய விரோதங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இந்த ஹத்னா என்பது குழந்தை பிறந்த 7வது தினத்திலே ஹத்னா செய்ய வேண்டும். அதை தாண்டிவிட்டால் 40 தினத்திற்குள்ளாக ஹத்னா செய்ய வேண்டும். அதையும் தாண்டிவிட்டால் வேறு வழியே இல்லை என்பதாக நிர்பந்தமான சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிட்டால் அதிகபட்சமாக 7 வயதுக்குள்ளாக அந்த குழந்தைக்கு ஹத்னா கட்டாயம் செய்தே தீர வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிற்கு அல்லாஹ் சோதனையாக கொடுத்த அந்த செய்திகளை அல்லாஹ் நம்முடைய சமுதாயத்திற்கு சுன்னத்தான செயலாக அல்லாஹ் மாற்றி தந்திருக்கின்றான். அதே போன்றுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 9வது செய்த செயல் என்பது அக்குகளுடைய முடியை எடுத்த வரலாறை சொல்லித் தருகின்றார்கள். இதுவும் மிகப்பெரிய மனிதனுக்கு உடல் ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக அந்த முடி இருந்து கொண்டிருந்தால் பலவிதமான கிருமியினுடைய தொற்று ஏற்பட்டு மனிதனுடைய உடலில் பலவிதமான பாதிப்பை ஏற்படக்கூடிய செய்திகளை தருகின்றார்கள். 10வதாக அவர்கள் சிறுநீர் கழித்து விட்டால், பாத்ரூம் சென்று விட்டால் அவர்கள் அந்த நேரத்திலே தண்ணீரால் சுத்தம் செய்யக்கூடிய அந்த பழக்கத்தை வைத்திருந்தார்கள். இந்த செயல்கள் எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த சுன்னத்தான செயல் என்பதை அவர்களுக்கு அல்லாஹ் ஃபர்லாக ஆக்கி வைத்திருந்தான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அல்லாஹ் தஆலா இந்த செயல்களை அல்லாஹ் சுன்னத்தாக அமைத்தான். இந்த செயலை செய்யும் நேரத்திலே மார்க்கம் சொல்லித்தரும் மீசையை கத்தரிக்க வேண்டும், தாடியை வளர்க்க வேண்டும் என்பதை சொல்லித் தந்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு சுன்னத்திலே கட்டுப்பட்டதுதான் தாடியை வளர்ப்பது. தாடி வளர்ப்பதன் மூலமாக என்னென்ன பிரயோஜனங்கள் ஏற்படும் என்பதை விஞ்ஞானிகள் சொல்லித் தருகின்றார்கள். அதிலேயும் குறிப்பாக கலிபோர்னியாவை சார்ந்த பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு ஆய்வை மேற்கொள்கின்றார்கள். அந்த ஆய்வை மனிதர்களை பலவிதமான கோணத்திலே தாடி வைத்து, அரை தாடி வைத்து, முழு தாடி வைத்து, தாடியை மலித்த வண்ணமாக ஒவ்வொரு கோணத்திலே புகைப்படம் எடுக்கின்றார்கள். எடுத்து ஆய்வை மேற்கொள்கின்றார்கள். அதிலே சொல்லும் நேரத்திலே யார் தாடியை வைத்திருக்கின்றார்களோ அல்லாஹ் தஆலா அந்த மனிதர்களுக்கு பல் ஈறு சம்பந்தமான வியாதிகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கின்றான். உடலுடைய முகத்தினுடைய தோலிலே அல்லாஹ் தஆலா பிரகாசத்தை தருகின்றான். முகத்திலே அல்லாஹ் சுரிப்பு விடுவதை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கின்றான். தாடியை யார் வைக்கின்றார்களோ அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா வெளியிலே இருந்து வரக்கூடிய வாயுவின் மூலமாக ஏற்படக்கூடிய வாயுக்கள் மூலமாக உலகத்தினுடைய பிற கோள்களிலிருந்து ஏற்படக்கூடிய தீமையான கதிர்கள் வீசுவதை விட்டும் அல்லாஹ் தஆலா முகத்தை பாதுகாக்கின்றான், தொண்டை பகுதிகளை அல்லாஹ் பாதுகாக்கின்றான் என்பதை சொல்லி தந்துவிட்டு யார் தாடியை நிரந்தரமாக வைக்கின்றார்களோ அல்லாஹ் தஆலா அந்த மக்களை ஆண்மை மிக்கவர்களாக அல்லாஹ் வளர்க்கின்றான். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆண்மை கோளாறை தருவது கிடையாது. குழந்தை பாக்கியங்களை அல்லாஹ் விசாலமாக தருகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தொழும் நேரத்திலே லுகர் அசர் போன்ற தொழுகையை தொழ வைக்கும் நேரத்திலே ஹப்பாப் ரலியல்லாஹு சொல்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தொழ வைப்பார்கள். அந்த தொழுகையிலே ஓதுவதை பார்த்திருக்கின்றீர்களா என்பதாக சஹாபிகள் கேட்பார்கள். ஆம், பார்த்திருக்கின்றோம் என்பதாக சொல்ல, லுகர் அசர் தொழுகையிலே சப்தமிட்டு ஓதுவது கிடையாது, எப்படி தெரியும் என்பதாக கேட்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பெரிய தாடியை வைத்திருந்தார்கள். அவர்கள் ஓதும் நேரத்திலே அந்த அசைவு தாடியின் மூலமாக எங்களுக்கு பின்னால் இருப்பவர்களுக்கு தெரிந்து கொண்டிருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் எதை பேசுகின்றார்களோ அதை மெதுவாக மிருதுவாக சொன்னாலும் கூட அவர்களுடைய தாடியின் அசைவை வைத்து இதைதான் சொல்கின்றார்கள் என்பதை தெள்ளத் தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்வோம் என்பதாக ஹப்பாப் ரலியல்லாஹு சொல்லக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, யார் தாடியை வைக்கின்றார்களோ அந்த மனிதனுக்கு பலவிதமான நன்மைகளை அல்லாஹ் தருகின்றான். அதிலே ஒன்றுதான் முதுகம் தண்டினுடைய இறுதி பகுதியிலே அல்லாஹ் தஆலா தொப்பியை போன்ற ஒரு இடத்தை வைத்திருக்கின்றான். அதிலே பலவிதமான சுரப்பிகள் சுரக்கின்றது. அந்த சுரப்பிகள் மூலமாக அந்த மனிதனுக்கு யார் தாடியை வைக்கின்றார்களோ அந்த மனிதனுக்கு அந்த சுரப்பிகள் தாராளமாக சுரக்க ஆரம்பிக்கின்றது. அவர்களுக்கு முதுகந்தண்டு பிரச்சனைகள், எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதிலே மிக குறைவாக இருப்பதாக அந்த ஆய்விலே தெரியப்படுத்தக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள், நகத்தை வெட்ட வேண்டுமானால் எப்படி வெட்ட வேண்டும் என்பதை சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், வலது கையினுடைய கலிமா விரலிலிருந்து நகத்தை வெட்ட ஆரம்பிக்க வேண்டும்.
கலிமா விரல், நடுவிரல், அதற்கடுத்து மோதிர விரல், சுண்டு விரல், இப்படியாக ஒவ்வொரு விரலாக வெட்டி இடது கையினுடைய சுண்டு விரலிலிருந்து நகத்தை ஆரம்பிக்க வேண்டும். பெருவிரலை முடித்து இறுதியாக வலது கையினுடைய பெருவிரல் நகத்தை வெட்ட வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். ஏன் அப்படி சொன்னார்கள் என்பதை காரணத்தை சொல்லும் நேரத்திலே சொல்லித் தருவார்கள். மனிதன் யாரையும் கை காட்டக்கூடிய நேரத்திலே ஆள்காட்டி விரலாக கலிமா விரல் பயன்படுகின்றது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக அத்தஹியாத்திலே கலிமா விரலை உயர்த்துவது முதல் முதலாக அமைந்திருப்பதன் காரணத்தினால் அந்த விரலை முதல் முதலாக நகத்தை வெட்ட வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய அற்புதமான செய்திகளை பார்க்கின்றோம். வாழும் வாழ்க்கையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த விஷயங்களை பரலாக கடைபிடித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹ் தஆலா அந்த விஷயங்களை சுன்னத்தாக அமைத்து தந்திருக்கின்றானோ அவைகளை பேணி வாழ்ந்து அதன் மூலமாக ஈரோகத்தினுடைய நலவுகளையும் நிறைவாக பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மை வாழ வைத்தருவானாக. ஈருலகத்தினுடைய எல்லா துன்பங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து நிம்மதியான வாழ்க்கையை, நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை அல்லாஹ் இறுதி வரை தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.